ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய டிசம்பர் 30ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசை, அற்புதமான அமாவாசை. இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம், மேலும் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் வரக்கூடிய நாட்களில் கடகம் ராசி அன்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்ற பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மாதத்தில் ஒவ்வொரு விதமான நாட்களும் விசேஷமான நாட்களாக இருக்கும். ஆனால் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தாங்க சொல்லணும். காரணம், அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுடைய வழிபாடு தான். இந்த முன்னோர்களுடைய வழிபாடையும் அமாவாசையும் நம்மளால் வந்து பிரித்தே வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லணும். கடவுள் இந்த உலகத்தில் உயிர்களை வந்து பலவும் படைத்திருந்தாலுமே கூட மிக மிக உயர்ந்த ஒரு பிறவி அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா அது மனித பிறவியாக தாங்க இருக்க முடியும். ஸோ ஆறறிவு கொண்ட மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் எப்படியெல்லாம் இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அடைய போகிறோம் அப்படின்றதுக்கு முக்கியமாக இருக்கக்கூடியது அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம். எல்லாருக்குமே இந்த பாக்கியஸ்தானம் வலுப்பெற்று இருக்கணும். அப்படி வலு இருந்து இருக்குன்னா நிறைய பிரச்சனைகளை வந்து பார்ப்பாங்க. ஒருவேளை இந்த பாக்கியஸ்தானத்தை நம்மளால் வலுப்படுத்திக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியுங்க. அதுக்கும் வந்து பிரபஞ்சம் நமக்கு ரெண்டு விஷயங்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று தான் முன்னோர்களை பார்த்து வழிபாடு செய்யக்கூடிய விஷயமும், மற்றொன்று குலதெய்வத்தினுடைய வழிபாடு. நம்ம நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்திற்கு கூட வருடத்திற்கு ஒரு முறையாவது வந்து போயிட்டு வருவாங்க. ஆனால் இந்த முன்னோர்களுக்காக செய்யக்கூடிய வழிபாடுகளை இன்னுமே ஒரு சிலர் வந்து செய்யாமல் தான் இருக்காங்க. ஆனாலுமே அவங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா தீர்ந்தே இருக்காது. ஸோ இதுக்கான காரணத்தை அவங்களால இன்னுமே வந்து கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து பாருங்கள், அமாவாசையில் வழிபாடு செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுங்க. இது வந்து சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா கூட உங்களுக்கு தோணலாம். ஆனால் நிறைய பேர் முயற்சி பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த அமாவாசை வழிபாடு எந்த அளவுக்கு நமக்கு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு. பொதுவாக பித்ருக்களை நம்ம கண்டிப்பாக வழிபாடு செய்யணும். அந்த ஆன்மா சாந்தி அடையணும். அவங்க சாந்தி அடைந்து சந்தோஷம் அடைந்து அவங்களுடைய ஆசைகளையும் சக்திகளையும் நமக்கு வந்து வழங்கணும். அப்போ தான் நம்மளுடைய வம்சம் வந்து விருத்தி அடையும், நல்லபடியாக வந்து வாழவும் முடியும். அது மனிதனுடைய வாழ்நாளில் எப்பேற்பட்ட தோஷம் வேண்டுமானாலும் இருக்கலாங்க. ஆனால் இந்த பித்ரு தோஷத்தை மட்டும் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த பித்ரு தோஷம் ஒருவேளை உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுப்பெற்று இருக்குது அப்படின்னா அதனுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் அனுபவிக்காமல் கூட போகலாம்.
ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய சந்ததியினர் அந்த பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ உங்களுடைய கடமைகள் என்ன இருக்கோ அதை நீங்கள் சரியாக செய்துட்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய வம்சம் வந்து சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய தலைமுறையருக்கு நம்ம சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லைங்க, இது மாதிரி பாவங்களையும் தோஷங்களையும் சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. நம்மளோ தெரிந்தோ தெரியாமலோ நம்ம செய்யக்கூடிய தவறுகள் தான் நம்மளுடைய பிள்ளைகளை வந்து பாதிப்படையுது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. ஸோ இப்படிப்பட்ட ஆன்மாக்களை சாந்தி படுத்தணும் அப்படின்னா ஒரே வழி நம்ம வழிபாடு செய்கிறதாங்க. அமாவாசையில் திதி கொடுக்கறதும் தர்ப்பணம் செய்கிறதும் அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை எல்லாம் சமைத்து படையலிட்டு வழிபாடுகள் செய்கிறதும் தான் ரொம்பவே முக்கியமான ஒன்று. குறிப்பாக இந்த அமாவாசை தினத்தில் நீங்கள் யாராவது ஒருவருக்காவது ஏழை எளியவராக பார்த்து தானங்கள் வந்து செய்யுங்க. அந்த நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள் உணவாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. அதை வாங்கிட்டு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதம் தான் உங்களுக்கு நிறைய புண்ணியங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஸோ அதனால் தயவு செய்து ஏழை எளியவர்களுக்கோ பசியால் வாடக்கூடியவர்களுக்கோ உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யுங்க. இது ஒரு விஷயந்தாங்க உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை வந்து வலுப்படுத்தி கொடுக்கும், உங்களுக்கு புண்ணியங்களை எல்லாம் சேர்த்து கொடுக்கும். அதனால் அமாவாசை அப்படிங்கிறது எவ்வளவு விசேஷமானது அப்படிங்கிறத நீங்களும் வந்து உணர்ந்துக்கோங்க. உங்களுடைய வம்ச வழியினருக்கும் வந்து சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அவர்களும் இந்த தவறுகளை செய்யக்கூடாது இல்லையா? காலங்கள் போக போக வழிபாடுகளையே எல்லாருமே வந்து மறந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதை முன்னோர்களுக்காக செய்யப்படக்கூடிய வழிபாடுகளை மட்டும் தயவு செஞ்சு மறக்காதீங்க. உங்களால் ஃபுல்லாக செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த தை அமாவாசையில் மட்டுமாவது செஞ்சு பாருங்கள். ஏன்னா அது ஒரு நாள் செஞ்சாலே போதும், மாதம் மாதம் நம்ம திதி தர்ப்பணம் கொடுத்ததுக்கெல்லாம் சமமாக இருக்கும். வருடத்தில் வரக்கூடிய எந்த வழிபாட்டை வேணுமானாலும் நீங்கள் செய்யாமல் இருக்கலாங்க. ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் தயவு செஞ்சு வந்து ஒருபோதும் வந்து செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்களே வந்து நமக்கு வலியுறுத்துறாங்க. அதாவது மாதுர்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரனும் பிதுர்காரகனாக இருக்கக்கூடிய சூரியனும் ஒன்றாக இணையக்கூடிய காலத்தை தான் அமாவாசைன்னு சொல்கிறோம். ஸோ அந்த தினத்தில் நம்ம மறைந்த முன்னோர்களுக்கு திதியோ தர்ப்பணமோ செய்து கொடுக்கும் பொழுது நம்முடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, மேலும் நீடித்த நோய், கடன் தொல்லை, இது போல் நிறைய பிரச்சனைகள் வந்து விலகுது. ஸோ இது எல்லாமே நமக்கு கர்ம வினைகளை எல்லாம் போக்கி அதுக்கான பரிகாரங்களை எல்லாம் தேடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த நாளை தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. அதே போல் நம்ம பித்ருக்கள் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப சக்தி நிறைந்தவங்க. ஸோ அவங்களுடைய ஆசீர்வாதத்தால் மட்டும்தான் நம்மளுடைய புண்ணியமும் செல்வமும் வந்து அதிகரிக்கும். அதனால் நம்முடைய வீட்டு வாசலில் காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு அன்றைய தினத்தில் தவறாமல் வந்து தர்ப்பணம் கொடுங்க. குறிப்பாக காலையில் 6:30 மணிக்குள்ளே தர்ப்பணம் கொடுக்கறது இன்னுமே சிறப்பான ஒன்று. அப்படி கொடுக்க முடியாதவங்க சூரியன் மறையறதுக்குள்ளே வந்து தர்ப்பணம் வந்து கொடுத்துடுங்க. ஒருவேளை இப்படி தர்ப்பம் கொடுக்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையினுடைய பெயர்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சொல்லி தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஸோ பித்திருக்கள்னு சொல்லப்படக்கூடிய முன்னோர்களாகிய பெற்றோர்களை நீங்கள் முறையாக வழிபட்டு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் போதுங்க, கண்டிப்பாக நமக்கு எல்லா பலன்களும் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரக்கூடிய அளவுக்கு ஆசீர்வாதங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த அமாவாசை நாளில் தந்தை இல்லாத இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இழந்த மகன்கள் வந்து தாராளமாக வந்து விரதம் இருக்கலாம். அதே போல் கணவன் வந்து விரதம் இருக்கலாம். ஆனால் கணவன் விரதம் இருக்கிறாரே அப்படின்னு பெண்கள் வந்து விரதம் இருக்கக்கூடாது. ஏன்னா கணவன் வந்து விரதம் இருப்பது அப்படிங்கிறது நம்மளுடைய கணவன் இருக்கும் பொழுது பெண்கள் சுமங்கலியாக இருக்கக்கூடியவங்க தயவு செஞ்சு விரதம் இருக்காதீங்க. அது ரொம்பவே தவறான ஒன்று. அதே போல் நீங்கள் விரதத்துக்கு சமைக்கிறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக நீங்கள் வெறும் வயிற்றோடு வந்து சமைக்கவே கூடாதுங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் உங்களுடைய விரதத்துக்கு வந்து சமையலை வந்து சமைக்கணும். ஸோ இது போல் விஷயங்களை எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதும், தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் நமக்கு ஏற்படாது. நம்முடைய வீட்டு வாசலில் முன்னோர்களாக இருக்கக்கூடியவங்க காத்துட்ருப்பாங்க அமாவாசை நாளில். ஸோ அவங்களுடைய பசி தாகங்கள் தீர்ந்த ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு இந்த நாளை தயவு செஞ்சு வந்து மிஸ் பண்ணாமல் வந்து வழிபாடு செய்யுங்க. கூடவே இந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் கடகம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமான ஒரு சூழ்நிலை தாங்க இருக்குது. ஸோ எந்த வேலையாக இருந்தாலுமே கூட உங்களால் வந்து தெளிவாக வந்து செய்ய முடியாமல் இருக்கலாம். ஒரு வேலையை துவங்குறதுக்கு முன்னாடி அதில் என்ன பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் வந்து யோசிக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் ஈடுபடாதீங்க. மேலும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இழுபறியாக தான் இருக்கும். இருந்தாலுமே கூட உங்களுடைய விடாமுயற்சி மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் இறைவனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. எது செய்யறதா இருந்தாலும் பொறுமையாக வந்து செஞ்சீங்க அப்படின்னாலே போதுங்க. குறிப்பாக வியாபாரத்தில் கொஞ்சம் கூடுதலாக வந்து கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா நிறைய இழப்புகளை பார்க்க வேண்டி இருக்கும். ஸோ உங்களுடைய அன்றாட வேலைகளை கூட அன்னன்னைக்கு வந்து செய்து முடிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிக்கல்களை எல்லாம் உங்களுக்கு தீர்த்து கொடுக்கும். ஸோ வேலையை வந்து நீங்கள் சேகரித்து வைக்காதீங்க. அதனால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்க்க வேண்டியிருக்கும். மொத்த வேலையும் ஒன்றா வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒருபோதும் இது போல் தவறான முடிவுகளை வந்து எடுக்காதீங்க. எப்போதுமே என்னென்ன விஷயங்களை நீங்கள் தள்ளி வைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கூடுதல் சுமையாக தான் இருக்கும். ஸோ அப்பப்போ வேலைகளை அன்னன்னைக்கே வந்து முடிச்சுக்கோங்க, அதுதான் நல்லது.
இது போல
இருக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளை எல்லாம் உங்களால் வந்து ஈஸியாக வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பாடங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக படிக்க முடியும். ஸோ கவனமாக வந்து படிச்சிங்க அப்படின்னாலே போதும். மேலும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அனைத்துமே சிறப்பாக இருப்பதற்கு கடகம் ராசி என்பர்களாகிய நீங்கள் அம்பாளை வந்து தினந்தோறும் வழிபாடு செய்துட்டு வாங்க. இது உங்களுக்கு மன நிறைவை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய மனதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் போக்கி கொடுக்கும். மேலும் வேலை செய்யக்கூடிய அன்பர்களும் எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, கவனமாக இருங்க. அதே போல் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக வந்து செயல்படுங்க. அதே போல் யாரையும் நம்பி எந்த நேரத்திலும் எந்த பொறுப்புகளையும் வந்து ஒப்படைக்காதீங்க. தவறுதலாக போய் முடியறதுக்கு நிறைய வாய்ப்புலாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களுக்கும் வேலை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க. இருந்தாலுமே கூட எல்லா நேரங்களிலும் நீங்கள் கவனத்தோடு வந்து இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லப்படுது.
ஏன்னா இந்த நாட்களில் உங்களுடைய மனக்குழப்பங்களே நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து காரணமாக போய் முடிஞ்சிடலாம். மொத்தமாக எந்த விஷயமா இருந்தாலும் தீர்க்கமாக முடிவெடுத்து யோசித்து எடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல கடகம் ராசி அன்பர்கள் வரக்கூடிய நாட்களில் அடையக்கூடிய பலன்களை பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினந்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.